ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஆசைப்பட்ட ஸோ போக்குவரத்து துறையில் தான் வந்து பாருங்கள் ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக ஒரு 118 வேகன்சியோட வந்திருக்கு. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 56,100 ரூபா வந்து உங்களுக்கான பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ்லாம் வந்து வரும். பர்மனன்ட் government job தான். ஸோ லாஸ்ட் டேட் வந்து 14 ஜூனுக்குள்ளே நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு இதில் வந்து பாருங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் மோடு தான். ஸோ உங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷனோட லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோன்னா 14 ஜூனுக்குள்ளே நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷனோட கரெக்ஷன் விண்டோ வந்து பாருங்கள் என்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து இதுக்கு ஓப்பன் ஆகுதுன்னா 19 ஜூன்லேருந்து 21 ஜூனுக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வந்து நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து எக்ஸாம் வந்து இருக்குது. டேட் ஆஃப் எக்ஸாமினேஷனுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு பேப்பர் 1 பேப்பர் 2 வந்து இருக்கும். பேப்பர் 1 வந்து பார்த்தோன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து இருக்கும். பேப்பர் 2 வந்து பார்த்தோன்னா சப்ஜெக்ட் ரிலேட்டடான கொஷின்ஸ் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா நான் சொன்ன பற்றியில் உங்களுக்கு வந்து எந்தெந்த டிபார்ட்மெண்ட் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து ஃபில் பண்ண போகிறாங்கன்னா தமிழ்நாடு லீகல் எஜுகேஷன் சர்வீஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் இன்வெஸ்ட்மெண்ட் கார்பரேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா TNSTC. So அதாவது பார்த்தோன்னா தமிழ்நாடு போக்குவரத்து துறையிலேருந்து உங்களுக்கு வந்திருக்கு. இங்கே வந்து பாருங்கள் அந்தந்த எல்லா ரீஜனுக்குமே வந்து பார்த்தோன்னா வேகன்சி வந்து உங்களுக்கு ஃபில் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அசிஸ்டன்ட் மேனேஜர் லெவலில் போஸ்டிங்ஸ் எடுக்கிறாங்க லீகல் கேட்டகரியில். அதுக்கடுத்து வந்து பாருங்கள் சிப்காட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தமிழ் ரிப்போர்ட்டர் கேட்டகரிலையும் வந்து பாருங்கள் போஸ்டிங்ஸ் இருக்குது. இங்கிலீஷ் ரிப்போர்ட்டர் கேட்டகரியில் போஸ்டிங்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸரில் கொடுத்துருக்காங்க. ஸோ TNSTC வந்து பாருங்கள் அசிஸ்டன்ட் மேனேஜர் வந்து அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது போக்குவரத்து துறை மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வீட்டு வசதித்துறை, இந்த மாதிரி வந்து கல்வித்துறை, இந்த மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் வந்து பார்த்தோன்னா இந்த வேகன்சி வந்து உங்களுக்கு ஃபில் பண்ணுறாங்க. டோட்டலாக வேகன்சி பொறுத்த வரைக்கும் ஒரு 118 வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. அந்தந்த டிபார்ட்மெண்ட் வைஸாக உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா குவாலிஃபிகேஷன்லேருந்து எல்லாமே உங்களுக்கு வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ சேலரியுமே வந்து பாருங்கள் பே லெவல் 22 படி கொடுத்துருக்காங்க. ஒரு சில கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு பே லெவல் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ 23 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ சேலரி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இனிஷியலாக ஒரு 56,100 ரூபாய் பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ்லாம் வந்து வரும். ஏஜ் லிமிட்னா குறைந்தபட்சம் உங்களுக்கு 21 இருக்கணும். அதிகபட்சமாக வந்து பார்த்தோன்னா அந்தந்த டிபார்ட்மெண்ட் வைஸாக வந்து பாருங்கள் உங்களுக்கு 32 வயசு வரைக்கும், ஸோ 47 வயசு வரைக்கும், 34 வயசு வரைக்கும் இந்த மாதிரி வந்து அதிகபட்ச வயது வரும்போது இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதே நீங்கள் வந்து PWD category, ex service man, so destitute இவங்களுக்குலாம் வந்து பாருங்கள் ஏஜ் லிமிட் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ அதையுமே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நீங்கள் வந்து so college director for physical education இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா மாஸ்டர் டிகிரியில் வந்து ஃபிசிக்கல் எஜுகேஷன் அண்ட் ஸ்போர்ட்ஸ் வந்து நீங்கள் படிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து நெட்டு வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதே நீங்கள் மேனேஜரில் வந்து பாருங்கள் கிரேட் 3ல் வந்து லீகல் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா டிகிரியில் வந்து நீங்கள் லா முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். சீனியர் ஆஃபீஸர் லெவல் போஸ்டிங்லாம் வந்து பாருங்கள் நீங்கள் வந்து லா காலேஜில் வந்து பிஎல் டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். அசிஸ்டன்ட் மேனேஜரில் வந்து லீகல் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் டிகிரியில் வந்து நீங்கள் லா முடிச்சிருந்தா எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அசிஸ்டன்ட் மேனேஜர் லீகல் கேட்டகரிக்கும் டிகிரியில் லா முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். தமிழ் ரிப்போர்ட்டருக்குலாம் வந்து பாருங்கள் பேச்சுலர் டிகிரி ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சுட்டு ஸோ உங்களுக்கு ஷார்ட் ஹேண்ட் வந்து தெரிஞ்சிருக்கணும், டைப்பிங்குமே தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷ் ரிப்போர்ட்டருக்கும் சேம் அதே மாதிரி தான் நீங்கள் ஏதோ ஒரு டிகிரி முடிச்சிருந்தா எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், அசிஸ்டன்ட் ஜென்ரல் மேனேஜர் போஸ்டிங்க்கெலாம் வந்து டிகிரியில் வந்து பாருங்கள் இன்ஜினியரிங் ரிலேட்டடாக நீங்கள் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இன்ஜினியரிங்க்குமே வந்து ஜாப் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்கள் டிகிரி முடித்தவங்க, ஸோ இன்ஜினியரிங் முடித்தவங்க, பிஜி முடித்தவங்க, மாஸ்டர் டிகிரி எல்லாமே வந்து இருக்குது. ஸோ உங்கள் கேட்டகிரிக்கு வந்து எந்த போஸ்டிங் வந்து சூட்டபுளாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஒரு கேட்டகரிக்கும் உங்களுக்கு ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ இங்கே வந்து பாருங்கள், தமிழ் ரிப்போர்ட்டர், இங்கிலீஷ் ரிப்போர்ட்டர் கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஸோ பேப்பர் 1ல் வந்து பாருங்கள் உங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் பார்ட் பியில் வந்து பாருங்கள் ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்கும். பேப்பர் 2ல் வந்து சப்ஜெக்ட் பேப்பர் ரிலேட்டடான கொஷின்ஸ் வந்து வரும். ஸோ அது எல்லாத்துக்குமே தனித்தனியாக வந்து பாருங்கள் மார்க் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி குவாலிஃபைங் மார்க்குமே வந்து இங்கே இருக்குது. ஸோ அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து பாருங்கள் இன்டர்வியூ அந்த மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மீதி இருக்கிற போஸ்டிங்ஸ்க்கும் வந்து பாருங்கள் தனித்தனியாக வந்து உங்களுக்கு சப்ஜெக்ட் வரையும் உங்களுக்கு வந்து ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து ரீட் பண்ணி பாருங்கள். ஸோ எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா 38 மாவட்டத்துலையுமே வந்து உங்களுக்கு எக்ஸாம் சென்டர் வந்து இருக்கும். உங்கள் மாவட்டம் எதுமோ அந்த மாவட்டத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து எக்ஸாம் சென்டரை நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் வந்து எழுதிக்கலாம். எக்ஸாம் ஃபீஸுமே வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து பாருங்கள் 200 ரூபா வந்து நீங்கள் ஃபீஸாக வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த ஆன்லைன் மோட்லேயே இதுக்கான ஃபீஸ் வந்து நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணணும் எல்லாமே வந்து பார்த்தோன்னா இங்கே டீட்டெயிலாக வந்து இருக்குது. ஸோ பேஜ் நம்பர் 48லேருந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சிலபஸ் கொடுத்துருக்காங்க. தமிழ் மொழி தகுதி தேர்வுக்கு வந்து பாருங்கள் சிலபஸ் வந்து இங்கே இருக்குது. அதே மாதிரி வந்து ஸோ நம்ம சப்ஜெக்ட் பேப்பர் ரிலேட்டடான சிலபஸும் வந்து பாருங்கள் உங்களுக்கு தனித்தனியாக வந்து உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ப்ரீஃபான நோட்டிஃபிகேஷனாக இருக்குது. நீங்கள் வந்து டீட்டெயிலாக ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.